எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாக கூடாது அப்படின்னு இப்ப வரைக்கும் ஜென்டில்மேனா வாழ்ந்துட்டு வரக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது செந்தில். தமிழ் திரைப்பட நகைச்சுவைகள்ல தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் அப்படின்னா நம்ம கண்டிப்பா செந்தில சொல்லலாம். குறிப்பா கவுண்டமணியும் செந்தில ஒண்ணு சேர்ந்துட்டா போதும், அந்த காலகட்டத்துல காமெடி சும்மா தூள் கிளப்பிடுவாங்க. இப்ப வரைக்குமே செந்தில் கவுண்டமணியோட காமெடி பார்த்தா நம்ம கண்டிப்பா விழுந்து விழுந்து சிரிப்போம். இந்த வகையில செந்தில் நூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. கூடவே கவுண்டமணியும் நடிச்சாரு. கவுண்டமணி இது வரைக்கும் நிறைய சர்ச்சைகள்ல சிக்கியிருக்காரு. அவருக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கு அப்படின்ற தகவலும் வெளிவந்திருக்கு. ஆனா செந்தில் இது வரைக்கும் எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்கினது கிடையாது. முக்கியமா அவருக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத டீ டோட்லரா வாழ்ந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகுமார். சிக்ஸ்டீஸ் காலத்துல ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் வரைக்குமே பீக்ல இருந்த ஹீரோக்கள்ல கண்டிப்பா சிவகுமாரும் ஒருத்தர்னு சொல்லலாம். சமூக சேவைகள், ஊக்கமளிக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படின்னு இவர் எப்பவுமே ஃபேமஸா தான் இருந்திருக்காரு. ஆனா இந்த ஜென்ரேஷனுக்கு ஃபேமஸ் ஆனது அப்படின்னா செல்ஃபி எடுக்க போகும்போது போனை தட்டி விட்ட சிவகுமார் தான். கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ரொம்ப தீவிரமா கடைபிடிக்கக்கூடிய சிவகுமார் இந்த உலகத்திலேயே ரொம்ப பெருசா பாக்குறது அப்படின்னா அவரோட குடும்பம் தான். குடும்பம் எந்த விதத்திலுமே சீர்குலைஞ்சு போயிடக்கூடாது, குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே கரெக்டான வழியில நடக்கணும் அப்படின்றத சிவகுமார் ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வராரு. அதனாலதான் அவர் எந்தவித கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம அவங்களோட குடும்பத்துக்கு ஒரு முன்னோடியா வாழ்ந்துட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன். டூ கே கிட்ஸோட ரெமோவா ஒரு காலத்துல நம்ம தமிழ் சினிமாவில கலக்கிட்டு இருந்தவரே இப்போ ஒரு பக்காவான மாஸ் ஆக்ஷன் ஹீரோவா மாறிட்டாரு. தன்னோட ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே கஷ்டப்பட்டு மேல வந்ததுனால அவர் பட்ட கஷ்டங்கள் எதையுமே மறக்காம நம்மளோட குடும்பம் எந்த நிலைமையில இருந்துச்சு, நம்ம எந்த நிலைமைக்கு போகணும் அப்படின்ற ஆசையில சிவகார்த்திகேயன் எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம இருந்திருக்காரு. தன்னோட குடும்பத்து மேல ரொம்ப ரொம்ப பாசம் உண்டு சிவகார்த்திகேயனுக்கு. அவரோட குடும்பம் தான் அவருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இப்போ வரைக்குமே டீ டோட்லரா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல சிவகார்த்திகேயனே சொல்லியிருப்பாரு, என்னை பத்தி பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நான் இது வரைக்கும் தம்மு தண்ணின்னு எதுவுமே தொட்டது கிடையாதுன்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபு. நடிகர் பிரபு கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? தன்னோட அப்பா சிவாஜி நம்ம தமிழ் சினிமாவை ஒரு காலத்துல கட்டி ஆண்டவர். சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாதுன்னு பெயர் வாங்கினவர். அப்படிப்பட்ட மனுஷனோட பையன் அப்படின்ற ஒரு சின்ன திமிரு கூட இல்லாம பிரபு எல்லார்கிட்டையுமே சகஜமா பழகுவாரு. இவ்வளோ பெரிய குடும்ப பின்னணி எனக்கு இருக்கு அப்படின்னு பிரபு எங்கேயுமே காமிச்சுக்கிட்டது கிடையாது. ஆனா இவ்வளோ பெரிய குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம், சோ அந்த குடும்பத்தோட பெயரை எப்பவுமே காப்பாத்தணும், கெட்டு போயிடவே கூடாது அப்படின்றதுல பிரபு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப குறிக்கோளா இருக்காரு. அதனாலதான் இவர் எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம இருந்திருக்காரு. ஆரம்பத்துல பிரபு ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கும்போது எத்தனையோ பார்ட்டி அட்டன் பண்ண கூப்பிட்டுருக்காங்க, அவரும் போவாரு. ஆனா எங்கேயுமே இவர் சரக்க தொட்டதே கிடையாதான். நிறைய ஆக்டர்ஸ் இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, பிரபுவை எவ்வளவு வற்புறுத்தினாலும் அவர் குடிக்கவே மாட்டார்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். அர்ஜுன் நிறைய அடிதடி காட்சிகள் கொண்ட நீதிக்காக போராடக்கூடிய விதத்துல வெளியாகக்கூடிய படங்கள்ல ஆரம்பத்துல தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்ததுனால ஒரு கட்டத்துல ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அப்படின்ற பட்டத்தை இவருக்கு கொடுத்தாங்க. இவரோட படங்கள்லாம் அந்த காலத்துல பயங்கர மாசா இருக்கும். அர்ஜுனுக்கு எப்பவுமே தன்னோட உடம்ப ரொம்ப ரொம்ப பாத்துக்கணும். அவரோட உடம்புக்காக தான் அவர் அதிகமா செலவு பண்ணுவாரு. அதனாலதான் எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாம இன்னைக்குமே ஒரு பக்காவான ஜென்டில்மேனா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.